ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to double tick.
Double tick.
இன்னைக்கு தான் அது கரெக்டாக இருக்குது.
ரெண்டு டிக்கா இருக்கனாலயா?
ரெண்டு பேர் இருக்கோம். ஆக்சுவலாக இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோன்னா Movie promotion. Promotion அப்படிங்கிறது வந்து இப்போ நிறைய நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
அதெல்லாம் இல்லாமல் ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்தது, ஸோ எப்படி எப்படி
ரொம்ப ரொம்ப முக்கியமா இப்ப மூவி ப்ரமோஷனுக்கு எல்லாருமே கான்சன்ட்ரேட் பண்ணி பண்றாங்க. எல்லாருமே டேட் ஒதுக்கி அதுக்குன்னு ஒரு செலவு பண்ணிலாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ரீச் பண்ணணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப ரொம்ப மெனக்கட்றாங்க.
ஆமா. மெனக்கட்றாங்க.
ஸோ இப்போ வந்து நம்ம ஏன்னா ப்ரொமோஷனுங்கிறது இப்போ மட்டும் கிடையாது, அப்போலேருந்தே இருந்திருக்கு. எப்படி ப்ரொமோட் பண்ணாங்க, எப்படி எவால்வ் ஆயிருக்கு, நம்ம பார்த்த யூனிக்கான ப்ரொமோஷன்ஸ் இது எல்லாத்தையுமே பார்க்கலாம்.
ஆமா. அதான் அந்த காலத்துல வந்து பார்த்தோன்னா, ஆரம்பத்துல வந்து ஆ ப்ரமோஷன் வந்து பார்த்தோன்னா, வந்து ஒரு நோட்டீஸ் மாரி குடுத்துட்டு போறது.
மஞ்சள் நோட்டீஸ் கொடுப்பாங்களா?
மாட்டு வண்டியில உட்காந்துட்டு நோட்டீஸ் குடுத்துக்கிட்டே போவாங்க.
ஆமாம், அது வந்து ஊர்லலாம் நீங்கள் வந்து இப்போ ஒரு நாடகம் நடக்குது, இல்லைன்னா சர்க்கஸ் நடத்த போடுறாங்கன்னா கூட கொடுப்பாங்க ராம, ஒரு நோட்டீஸ் மாதிரி கொடுப்பாங்க.
ம். ஆமா. நோட்டீஸ் போடுவாங்க, தண்டோரா போடுவாங்க.
ம்
அதுதான் அப்போதைய மெயினான ப்ரமோஷனா இருந்துச்சு. அ அதுக்கப்புறம் ம் கொஞ்சம் டைம் எடுக்கும்போது இந்த போஸ்டர்ஸ், அப்புறம் ரேடியோ, அப்புறம் கட் அவுட் வைக்கிறது.
ரேடியோ. ம் போஸ்டருமே அந்த டிசைன் நம்மளே பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஃபாண்ட் இருக்குல்ல, பழைய லெட்டர்ஸில் பிளாக் அண்ட் ஒயிட் போ போஸ்டர்லாம் இருக்கிறாம நிறையா இருந்துச்சு.
ம். ஆ. பிளாக் அண்ட் ஒயிட் போஸ்டர் நெறையா இருக்கு. அப்புறம் க நம்ம பார்த்தது கலர் போஸ்டர் தான் நெறையா.
அதுக்கப்புறம் வந்து கலர், நம்ம கலர் தான் பார்த்தோம். ஈஸ்ட்மேன் கலர்லாம் சம்டைம்ஸ் வந்து எப்படின்னா, இப்போது புது படம் ஒரு தேட்டரில் ஓடிட்டு இருந்தால் அந்த ஊ அந்த ஊருக்குன்னே ஒரு இன்னொரு பழைய தேட்டர் ஒரு தேட்டர் இருக்கும்.
பழைய
அது ரொம்ப பழைய படம்லாம் ஓடும்.
ம், ம்.
அது எப்படின்னா நம்ம டிவியில் பார்க்குற படம்லாம் கூட அதில் போட்டு ரொம்ப அஞ்சு ரூபா டிக்கெட் ஆ அப்படிலாம் இருக்குல்ல.
போடுவாங்க, போடுவாங்க. குலேபகாவலி, வசந்த மாளிகை அப்படின்னு போட்டிருப்பாங்க.
அந்த போஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஈஸ்ட்மேன் கலர் சொல்லுவாங்கள்ல, அந்த ஸ்டைலில் இருக்க இதாக ஒட்டியிருப்பாங்க.
ம். நல்லாருக்கும். வின்டேஜ் லுக்ல.
நான் இங்கே ரீல் ரீல் போட்டு நான் பார்த்துறேன் மேம். அஞ்சு ரூபா நினைக்கிறேன் டிக்கெட்டு.
ம். ஆமா அப்பலாம் மூணாயிரம் ரூபாய் டிக்கெட்லாம் நான் பார்த்துருக்கேன்.
இப்போ எப்போ எனக்கு தெரிஞ்சு ரீசெண்டாக தான். ஆ அதை நான் உடனே பழைய ஆள்னு நினச்சிக்காதீங்க. நார்மலாக எல்லா ஊர்லேயும் இப்படி ஒரு தேட்டர் இருக்கா?
ஏ அப்படி தியேட்டர் இருக்கும். ஆமா.
நான் சொல்கிறதெல்லாம் வந்து டூ தௌசண்ட் டென்னில் பார்த்தேன்னு நினைக்கிறேன்.
ஏ ஒரு காலத்துக்கு ரொம்ப கம்மியா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எங்கேயோ போயிருச்சு.
ம் டூ தௌசண்ட் டென் சம்திங் அந்த டயத்துலாம் பார்த்தேன்.
அதுக்கு முன்னாடி வரையிலும் அப்படிதான் இருந்துச்சு.
அந்த தேட்டரில் வந்து ஒரு ரீல் ஒன் ரீல் டூ அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே வர வர மாதிரிலாம் இருந்துச்சு.
ம்.
நான் பார்த்துட்டு என்னடா அது அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்துருக்கேன்.
Right, right, right. ஸோ அதான் அப்ப வந்து இந்த மாரி கட் அவுட்டு அப்படின்னு வந்துட்டு இருந்தது. இப்ப வேற லெவல்ல எப்படி எப்படியோ போயிருச்சு.
ஆமாம், நம்ம ஃப்ளெக்ஸு வந்து ஃப்ளெக்ஸே என்ன பண்ணாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஃபேன்ஸு இவங்க வைக்க ஆரம்பித்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து மூ எல்லா ஊர்லேயும் எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூவினாலே ஒரு இடத்துல வந்து போஸ்டர் ஒட்டலாம், ஒரு இடத்துல கட் அவுட் இருக்குங்கிற மாதிரி காமனாக இருக்குது.
ம்.
இப்போ மதுரையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில வால்லாம் அப்படியே கண்டினியூவாகவே ஒட்டியிருப்பாங்க.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி ஒரு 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 ஊருக்குமே ஒரு ஒரு இடம் இருக்கும். ஸோ ஃப்ளெக்ஸ் வைக்க ஆரம்பித்தாங்க. ஃப்ளெக்ஸ் வந்து ஹைட்டான இருக்கு இருக்க இடத்துல வைக்க ஆரம்பிக்கிறது, சிங்கிள் கட் அவுட்டாக வைக்கிறது.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து ஏன்னா நிறையா செலவு பண்ணாங்க ராம். எனக்கு தலை தளபதி படம் வந்ததுனாலே
ஆமா. ஒரு மூவி வர்றதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தோன்னா, அது இந்த ஃபர்ஸ்ட்டு அடியே வந்து அந்த விளம்பரம் தான். அ அத கரெக்ட்டா பண்ணா தான், அத கரெக்ட்டா லான்ச் பண்ணா தான் எல்லாத்துட்டயும் போய் சேருங்கிறத வந்து அப்பையிலேருந்து ஒரு பிலீவ்.
ம் எனக்கு தெரிஞ்சு ரீசெண்டாக புலி படம் வரைக்குமே தளபதி படத்தில் வந்து ஃபஸ்ட்டு பேர் ஷூட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே பேர் சொல்லிடுவாங்க, அடுத்த படத்தோட டைட்டில் சொல்லிடுவாங்க.
ம். ம்.
I think எனக்கு தெரிஞ்சு என்னை அறிந்தாலுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு கான்செப்ட் ஆரம் ஆரம்பிச்சதா எனக்கு ஞாபகம். அது கரெக்டாக தெரில.
Okay, okay.
தலை த ஃபிஃப்டி ஃபைவ் தளபதி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கவுண்ட் வர ஆரம்பிச்சது.
ஆமா, ஆமா.
அதுக்கு அது ஏன் சொல்கிறேன்னா, அந்த பேர் ரிலீஸ் பண்ணுறத அது ஒரு ப்ரொமோஷன் ஆரம்பிக்கிறாங்க.
அந்த இடத்துல இருந்தே ஆரம்பிக்கிறாங்க.
ஏ அடுத்த ஒரு படம் போயிட்டுருக்கு இப்போ.
ம், ம்.
ஏன்னா அப்போ அந்த தலை ஒரு சிக்ஸ்டி இல்லை தளபதி சிக்ஸ்டின்னு சொல்கிறதே வந்து ஒரு ப்ரொமோட்டாக இருக்குது. அது என்ன பேர் என்ன பேருங்கிற மாதிரி பிரிச்சு அப்படி போடுறது.
ஈவன் முந்திலாம் வந்து ஆமா, ஆமா. ஈவன் முந்திலாம் வந்து பார்த்தோன்னா, அந்த அளவுக்கு இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் குடுக்க மாட்டாங்க.
ஃபஸ்ட்டே பேர் வந்துடும். ம்
ஈவன் ஹீரோ, ஹீரோயின்ஸ்லாம் படம் முடிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான். அ நம்ம பாட்ட இது முடிஞ்சிச்சு, அடுத்த படத்த பார்ப்போம் அப்படிங்கிற மாரி போயிருவாங்க. இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, படம் முடிஞ்சது இல்லாம ரிலீஸ் ஆற வரலும், ரிலீஸ் ஆகி ஒன் வீக் வரலும் என்ன ஒரு ஃபங்ஷன்னாலும், என்ன ஒரு ஈவென்ட்னாலும் வந்து கலந்துக்கிறாங்க. அவங்களும் ப்ரமோஷனுக்காக அ அவங்களும் டேட்ஸ் குடுத்து வராங்க. அது நல்ல விஷயம் தான்.
ஆ டேட்ஸ் அது சே சேர்த்தே சொல்கிறாங்களே, எத்தனை நாள் நீங்கள் ப்ரொமோஷனுக்கு வரணும்னு சொல்லிட்டு தான் அக்ரிமெண்ட்டே போடுறாங்க.
ஆமா, ஆமா. அக்ரீமெண்ட்டே இப்ப சில பேர்லாம் போடுறாங்களாம். அ
ஆமாம் ராமா, இப்போ ஏன்னா பேன் இண்டியான்னு வந்துருச்சு. இப்போ நீங்கள் அல்லு அர்ஜுனா எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கே எல்லா இடத்துக்கும் ட்ராவல் பண்ணுறாருல்ல, அப்படியே டெல்லியாக இருக்கட்டும், டெல்லியில் இருக்க ஒரு ஊராக இருக்கட்டும், ஸோ அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே போயிட்டு அவங்க ரீச் பண்ண ட்ரை பண்ணுறாங்க.
ம். ம். கேரளாக்கு வரணும், தமிழ்நாட்டுக்கு வரணும், பெங்களூருக்கு போணும்.
ம் பெங்களூருக்கு போனால் இப்போ ச இப்போ வந்து இது நம்ம சங்கர் சார் படம் வருதுல்ல, game changer, Game சேஞ்சருக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே இருக்க ரூரல் ஏரியா மாதிரிலாம் கூட போகிறாங்களாம்.
Game changer. ம், ம், ம்.
ஸோ போயிட்டு நம்ம அதை வந்து இன்னும் ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி அப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
சரி. இதுல வந்து நம்ம இப்ப ரொம்ப வித்தியாசமா பண்ணவங்க, "அடே சூப்பரா இருக்கே!"
ம்
அப்படிங்கிற மாரி ப்ரமோஷன் பண்ணவங்கலாம் ஆமா, ஆமா, ஆமா.
நமக்கு அது தெரியறதுக்கு முன்னாடி ஒரு கேட்சியாக இருக்கும். ம்
அப்படிங்கிற மாரி விஷயம்லாம் பார்க்கலாம். ஈவன் ப்ரமோஷன் வந்து அ படத்துக்கு முன்னாடியும் இல்ல, படம் ஸ்டா போயிட்டு இருக்கிறத அத இன்னும் பூஸ்ட் பண்றதுக்கும் பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க. ஆ
அந்த மாரி பார்க்கும்போது பார்த்தோன்னா வச்சுக்கயேன், அ ரொம்ப பழசுனா எ பழசு பிளஸ் நல்லா இருந்த மாரி நல்ல விஷயம்னா வச்சுக்கயேன், அ அந்த மாரின்னா எனக்கு தெரிஞ்சு ஆட்டுக்கார அலமேலு.
கேள்விப்பட்ட விஷயங்கள்.
அப்போ வந்து ஸ் ஆமா.
அவர் களத்துக்கு போயிட்டாரு, இருங்க வருவார் கொஞ்சம் நேரத்தில்.
செம்ம ஓட்டம் ஓடுன படம். கிட்டத்தட்ட இருநூறு நாள் மேல ஓடுன படம் அது. அது படமும் நல்ல ஹிட்டு. அது இன்னி ஹிட் ஆறதுக்கு என்ன விஷயம் பண்ணாங்கன்னா, அந்த டயத்திலேயே வந்து அந்த ஆட்டுக்கு வந்து கட் அவுட் வச்சிருக்காங்க.
ஓ ஓகே ஓகே.
ஆட்டுக்கார அலமேலு படத்துல. அந்த ஆடு வந்து அ ப்ரமோஷன் பண்ணுச்சு. என்னன்னா, எல்லா ஊர் தியேட்டருக்கும் முக்கியமான தியேட்டருக்குலாம் வந்து ஆட வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. ஒரு கார்ல அதுக்குன்னு ஒரு கார் செட் பண்ணி, டாப்லாம் எடுத்து விட்டு, அது ஒரு மேடை மாரி போட்டு, கார நிப்பாட்டி வச்சு ஊர்வலமா கூட்டிட்டு போயிருக்காங்க.
ம் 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 இதான் நடிச்ச.
அத பார்க்கறதுக்கு ஊர்பட்ட கும்பலு. அப்புறம் ஆடு வந்திருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆடோட சேர்த்து படம்லாம் பார்த்துருக்காங்க போல இருக்கு.
ம்
அதுக்கப்புறம் வந்து அதான் கிட்டத்தட்ட வந்து என்ன இது சொல்றாங்கன்னா, அ ஒரு நாலா ரிலீஸ் ஆனப்ப இருந்த கும்பல் வந்து அந்த ஆடு வந்துட்டு போனப்பயும் அந் அந்த டயத்துலயும் அவ்வளோ கும்பல் இருந்துச்சாம், கிரவுட் இருந்துச்சாம். அப்போ ஒரே என்டர்டெயின்மென்ட் அதானே.
அதான் அவங்களுக்கு தோணுது பார்த்தீங்களா, அது எப்படி அடுத்து ப்ரொமோட் பண்ணி கொண்டு போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு அதை பண்ணியிருக்காங்க. ஸோ நான் எனக்கு சொல்லணும் அப்படின்னா நான் வந்து கபாலி சொல்லுவேன் ராம. இப்போ டக்குனு புதுசுக்கு வந்துட்டேன், இதெல்லாம் திரும்ப போகலாங்க.
ம்.
கபாலி ஏன் சொல்கிறேன்னா, அது வந்து யாருமே எதிர்பார்க்கல. அது அது அந்தளவுக்கு ஹிட் ஆகுமான்னு சொல்லிட்டு பெருசாக தெரியாது.
ம்.
அந்த ப்ரொமோஷன் ஸ்டைலுங்கிறது ஒரு ஃப்ளைட்டில் ஃபுல்லாகவே வந்து கபாலின்னு சொல்லிட்டு
ஒரு பாதிக்கு மேல வந்து தலைவரோட முகம்.
போஸ்டர் அடித்து இது பண்ணி அ அது ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனப்போலாம் அது எனக்கு தெரிஞ்சு ஒரு லீவெல்லாம் விட்டுருந்தாங்க நெறைய ஐடி கம்பெனிலாம்.
கபாலி.
ஸோ அவ்வளோ பேர் புக் பண்ணிட்டு போறேன்னு சொன்னனால லீவெல்லாம் விட்டுருந்தாங்க.
ம்.
அது வந்து நான் அதுக்கு முன்னாடி அந்த மாதிரியான ஒரு பெரிய பெரிய ப்ரமோஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கல நான்.
அந்த மாரி ஒரு பெரிய பெரிய ப்ரமோஷன் யாருமே பார்க்கல.
யார் அவன் நெனச்சு பாருங்க, ஒரு ஏரோப்ளேன் வந்து பட போஸ்டரோட ப போகுது அப்படிங்கிறது.
ம்.
நம்ம ட்ரெயின் ம்.
கலைப்புலி தானு சார்.
நம்ம ட்ரெயின் பார்த்துருப்போம்.
அவர் வித்தியாசமா பண்ணுவாரு. ஆமா, ஆமா.
அந்த மாரிலாம் இருந்திருக்கு.
ம்.
பட் இதுங்கிறது வந்து ஏன்னா அவர் இறங்கி செலவும் பண்ணுவாரு இதுக்கு.
ஆமா, ஆமா, ஆமா. வேற லெவல்ல இறங்கி பண்ணிட்டாரு.
ஸோ எனக்கு ம். அது வந்து எனக்கு இன்னும் ஆ ப்ரமோஷன் அப்படின்னாலே அந்த கபாலி இல்லாம சொல்ல முடியாது அப்படிங்கிற மாரி இருக்கு அது.
நிச்சயமா, நிச்சயமா. இத தவிர்த்து இன்னொரு படம்.
ம்.
அதாவது இதுவும் வந்து ரிலீஸ் ஆன பிறகு கு- அடுத்த ஒரு ப்ரொமோஷனா போனது வந்து இது கொஞ்சம் பழைய படம் தான்.
ம்.
ஆ எல்லாத்துக்கும் புடிச்ச படம். பாட்டி சொல்லை தட்டாதே.
பாண்டிராஜ் படம்.
ஆமா.
டிவில போடுவாங்க. நீங்க வேணா பாருங்க. செம்ம காமெடியா இருக்கும்.
ஏ சூப்பர் படம் நல்லாருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
செம்ம காமெடியா இருக்கும்.
பாட்டும் நல்லாருக்கும் அந்த படத்துல. அந்த படத்துல வந்து கிளைமாக்ஸ்ல வந்து ஒரு கார் வரும். ஒரு ஃபாரினர் ஓட்டிட்டு வருவாரு. அந்த கார வந்து நம்மாள் தூ- தூக்கிட்டு போயிருவாரு. சேசிங் போகும்போது தூக்கிட்டு போயிருவார். உடனே ஃபாரினர் தச்சுவாரு, ஏ my super car super car அப்படின்னு தோத்திட்டு வருவாரு.
ம்.
என்னடா சூப்பர் கார்னு பார்த்தோன்னா உள்ள பார்த்தோன்னா எல்லாம் லைட் லைட்டா போட்டு பட்டன் வச்சிருப்பாங்க.
ம்.
தொட்டோன்னா கார் வந்து பாதியா பிரிஞ்சிரும். டாப்பு மட்டும் போகும். கார் சுத்தும்.
ம்.
அப்புறம் இனி பல விஷயம்லாம் பண்ணும்.
அப்ப வந்து நெறையா அது வந்து நீங்க பிளாக் பிளாக் அண்ட் ஒயிட் படம். அதுக்கப்புறம் வந்து நெறைய அந்த அ ஒரு திருடன் போலீஸ் அப்படிங்கிற மாரிலாம் வந்துச்சு.
ம்.
சீனா தானா பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா இருக்கும். ஒரு சில கார் ஆ ஒரு கார் இருக்கும்ல.
அதுல ஒரு கார் வரும். ஆ.
ஸோ அது அப்பலாம் இது மாரியெல்லாம் ஸ்ட்ராட்டஜிலாம் யூஸ் பண்ணுவாங்க.
இது அப்பயும் வந்து அத ஒரு கார் வச்சு
நாமளே தள்ளிட்டு போலாம் உள்ள நின்னுகிட்டு.
பெடல் போடுற மாதிரி தள்ளிட்டு போவாய்ங்க.
<laughs>
அந்த கார் நல்லா இருக்கும்.
ம்.
அது வந்து பார்த்தோன்னா, பெட்ரோல் போட்டாங்கன்னா கார் முன்னாடி போகும், ரிவர்ஸ்ல போகும். இதுக்கு பெட்ரோல்லாம் ஊத்தக்கூடாதுங்க, எண்ணெய் தான் ஊத்தணும்னு சொல்லி எண்ணெய் ஊத்துவாய்ங்க. எண்ணெய் ஊத்த உடனே முன்னாடி போகுது. ஆமா அப்படிம்பாய்ங்க. அந்த மாதிரி கார் அந்த அது என்ன ப்ரொமோஷனுக்கு யூஸ் பண்ணாங்கன்னா, அது இது மாதிரி தான். கிட்டத்தட்ட ஒரு நல்லா போயிட்டு இருக்கும்போது இன்னும் பூஸ்ட் பண்றதுக்காக காரை வந்து எல்லா தேட்டர்ஸ்க்கும் வந்து அனுப்பிச்சு வச்சாங்க. எல்லா ஊருக்கும் அனுப்பிச்சு வந்து கார் வந்து பாட்டி சொல்லை பாட்டி சொல்லை தட்டாதே வந்த கார் இப்போ உங்க தேட்டர்ல அபிமான தேட்டர்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரப்படுத்தி காரை பக்கத்துக்கு நிறைய பேர் வந்தாங்க.
ஆ. எப்பவுமே கார் ப கார் மேல ஒரு பெரிய கிரேஸ் இருக்கு.
கிரேஸ் இருக்கு. அதான் அப்ப அது ஓய் சூப்பர் காரா பாதியா பிரியுமோ அப்படின்லாம் சொல்லிட்டு போய் பார்த்தாங்க.
அப்ப
அதுவும் ஒரு உண்மையிலேயே ஒரு நல்ல ப்ரொமோஷன்.
ம். அப்புறம் நான் இன்னொரு வந்து நான் ஒரு சூப்பர் ஹீரோஸ் போறேன்.
ஏன் நம்ம ஹாலிவுட் போற.
ஹாலிவுட் போறேன்.
ம்.
அ ஹாலிவுட் போறேன்னா, நார்மலா வந்து சூப்பர் ஹீரோஸ் மூவினாலே வந்து ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கிறாம.
சரி. ஏன் அவன் அவங்கலாம் வேற லெவல்ல வேற பண்ணுவாய்ங்க.
வேற லெவல்ல இருக்கும். இல்ல ஃபேன் பேஸ்ங்கிறது நார்மலா இருக்கும். படம் அலௌன்ஸ் பண்ணதுலேருந்தே ஸோ அதுக்காக வெயிட் பண்ணலாம் ஆரம்பிச்சுருவாங்கன்னு வச்சுக்கங்களேன்.
ம்.
பட் ஆனா அப்படி எல்லா ஹீரோவுக்கும் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனா அங்க ஒரு பெரிய ப்ளஸ் இருக்கு ராமு. அங்க வந்து காமிக்கான் நடத்துவாங்க.
ம்.
ஸோ காமிக்கான் நடத்துறப்ப என்ன பண்ணீங்க ப பண்ணுவாங்கன்னா, ஒரு சில மூவிஸோட இன்ஃபர்மேஷனு, அதுக்கப்புறம் வந்து கேம் இது எல்லாமே வந்து அப்பவே ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து இன்னும் டக்குன்னு ரீச் ஆகும்ல.
ம்.
ஏன்னா அதுக்கு இருக்கவங்க தான் இப்போ மத்த ப்ரமோஷன் நம்ம அட்டென்ஷன் கிரியேட் பண்றது. ஆல்ரெடி இவங்க அதுக்கு ரெடியாகி தான் எப்போ இருப்பாங்க.
ரெடியாகி தான் இருப்பாய்ங்க.
ஸோ இங்கே நிறையா வந்து அ மாங் மாங்கா ரிலீஸ் பண்றது, காமிக் ரிலீஸ் பண்றது, கேம் ரிலீஸ் பண்றது அப்படி இருக்கனால நார்மலாவே அவங்களுக்கு வந்து அது ரிலீஸ் பண்றதுக்கான ஒண்ணு இருக்கு.
ம்.
ஸோ எல்லாருக்குமே எதிர் எதிர்பார்ப்பு வந்துரும். காமிக்கான ஒண்ணு பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
பட் நான் வந்து ஒரு ஆண்ட்மேன். ச ஆண்ட்மேன்ங்கிறது வந்து ஒரு பெரிய Marvel super hero Ramu.
ஆ. மார்வலோட super hero. ம்.
But ஆனால் இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்பைடர் மேனுக்கோ இல்லை ஒரு அயன் மேனுக்கு இருக்க அளவுக்குலாம் ஃபேன் பேஸுங்கிறது வந்து ஆண்ட் மேனுக்கு வந்து கிடையாது.
ம். ரைட் தான்.
ஸோ அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, சரி ஓகே நம்ம ஏன்னா படமெல்லாம் ஓகே நல்லாயிருக்கும், அதை தேட்டர்ஸ்க்கு வர வைக்கணும்ல, ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்ணணும்ல. ஸோ அதுக்காண்டி யோசிச்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பேனரை வந்து ரொம்ப சின்ன சைஸில் பண்ணி அங்கங்கே வச்சுருக்காங்க.
ஆமா. ஓ! இந்தாங்கய்யா பூத கண்ணாடியையும் குடுத்துருங்க.
கொடுத்துங்க. ஏன்னா அந்த ஆண்ட் அதை டிசைன் பண்ணி ஆண்ட்மேனில் சின்னதாக இருக்கார்ல, ஸோ அப்படிங்கிறதுக்காக அதை ஒரு சின்னதாக பண்ணி எல்லா இடத்துலையும் வச்சோன்னே ஒரு அட்டென்ஷன் கிரியேட் ஆயிருக்கு.
ஆமா, சின்னதா இருப்பாரு.
ஸோ இது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக யூஸ் பண்ணி எல்லாரும் அங்கே அங்கே பாரு அங்கே பாருங்கிற மாதிரி இருக்குல்ல.
ரைட், ரைட், ரைட். நிச்சயமா பார்ப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரு கியூரியாசிட்டி இருக்க தான் செய்யும். என்னதான் போட்டுருக்காய்ங்க பார்ப்போம். என்ன டிசைன் பண்ணியிருக்காய்ங்க பார்ப்போம் அப்படின்னு பார்க்க தான் செய்வாங்க.
ஆ எப்போவுமே ஒரு சூப்பரான ஸ்ட்ராட்டஜியில் வந்து இதை சொல்லுவாங்க.
ம்.
நீங்கள் மற்றதுக்கு சின்னதாக வச்சிங்கன்னா அது கேட் ஒன்று கரெ கரெக்டானு சொல்ல முடியாது.
ம். புடிக்காது. இது வந்து அயர்ன் மேன்னா சின்னதா இருப்பாரு.
ஆ
இவருக்கு கரெக்ட்டா பொருந்தும்.
கரெக்டாக பொருந்ததுனால அது செம்மையாக டிசைன் பண்ணி வச்சு அதை பண்ணியிருக்காங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இதே மாரி நீ இப்ப சூப்பர் ஹீரோ சொன்னனால நான் சூப்பர் ஹீரோ சொல்லலாம். ஆ பேய் படம் ஒண்ணு சொல்றேன்.
ம்.
ஆ இட்டுன்னு ஒரு படம் வந்துச்சு. ஐடி.
ம். ஆமாம்.
அது ஆக்சுவலா வந்து பார்த்தோன்னா, அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அ ஒரு கேம் கிரியேட் பண்ணியிருக்காங்க ஆக்சுவலா.
ம்.
அதாவது பாதாள சாக்கடைக்குள்ள நுழைஞ்சா என்ன ஆகும் அப்படிங்கிற மாரி ஒரு கேம்.
ம்.
ஏன்னா அது வந்து பாதாள சாக்கடைக்குள்ள தானே இருக்கிற மாரி அந்த கேரக்டர் காட்டியிருப்பாங்க அந்த பேயே.
ம்.
ஆக்சுவலா அந்த பேய் வந்து அந்த வருஷத்துல அந்த அந்த படம் வந்து அந்த வருஷத்துலேயே வந்து அ நல்லா கலெக்ட் பண்ண மூவி. நல்லா செம்ம ஓட்டம் ஓடுச்சு. ஸோ அந்த கேமும் வந்ததுனால வந்து இன்னும் பூஸ்டப் ஆயிடுச்சு. அந்த கேம் வந்து பார்க்கறதுக்கு அ விளையாடுறதுக்கும் வந்து சிம்பிள் கேமா தான் இருக்கும்.
ம்.
வேற அந்த கேமும் நல்லா போச்சு. கேம் எப்படி இருக்கேடா! அப்புறம் படமும் போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாரி எல்லாம் படத்துக்கும் போய் பார்க்க ஆரம்பிச்சாங்க. ப அந்த வருடத்தோட பேய் ஜேர்னல் மூவில அந்த படம் நம்பர் ஒன்.
ம். பார்த்தீங்களா, ஒரு சின்ன ஒரு சின்ன ஒன்று எக்ஸ்ட்ராவாக பண்ணது அது எவ்வளோ பெரிய பூஸ்ட் கொடுக்குது பாருங்க.
அந்த ரேஞ்சுக்கு போயிருச்சு.
ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் எந்திரன் டூ பாயிண்ட் ஓ சொல்லுவேன்.
ம்.
ஆக்சுவலாக ஒரு படம் ஒரு ப்ரொமோஷன் இந்த அளவுக்கு ஹிட் ஆகிடுச்சுன்னா அது நார்மலாக அடுத்து ஒரு ப்ரெஷர் வந்துடுறாங்க.
உண்மதான்.
நம்ம அடுத்து வந்து இந்த மாதிரி பண்ணி ஆகணும், அப்படி கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு அப்போ தான் அடுத்து போகும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா டூ பாயிண்ட் ஓக்கு வந்து துபாயில் அந்த போஸ்டர் ரிலீஸ் பண்ணுற மாதிரி பேராசூட்லேருந்து குதிச்சாங்க.
ம்.
two point O அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி குதிச்சாங்க.
Right, right, right. ம்.
இப்போ ரீசெண்டாக மூவிஸ் எல்லாம் ஒரு இது ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துபாயில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த பெரிய பில்டிங் இருக்குல்ல, ஸோ ஆ அங்கே வந்து ஸ்க்ரீன் பண்ணுறாங்க.
புர்ஜ் கலிபா. அங்க வந்து அப்படியே அந்த பில்டிங் ஃபுல்லாவே வந்து வர மாரி பண்ணிடுறாங்க.
வர்ற மாதிரி பண்ணி பண்ணுறாங்க.
ம்.
அது வந்து இன்னும் நல்லா இதாக இருக்கணும் அப்படிங்கிறது.
ஈவன் இப்ப மகாராஜாவுக்கு பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட்டா.
நிறைய படத்துக்கு நம்ம தமிழ் படம் மட்டும் சொல்லலை, மேக்ஸிமம் பண்ணுறாங்க.
ஆமா. ஹிந்தி படத்துக்கும் எல்லாமே மோஸ்ட்லி பண்றாங்கங்க.
அப்படி பண்ணுறாங்க. இப்போ வந்து ரீசெண்டாக ரீசென்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து ஆடியோ லான்ச்சே சூப்பரான ஒரு ப்ரொமோஷன் ஆகிடுச்சு.
ம், ம். ஆமா.
ஸோ ஆடியோ லான்ச்சுங்கிறது வந்து அவங்க வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுனா, முன்னாடி மூவி வின் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ஃபங்க்ஷன் வைப்பாங்களா, அது மாதிரி ஆடியோ லான்ச்சே வந்து செம்மையாக செலிப்ரேட் பண்ணி ஆல்ரெடி ஒரு ரெண்டு பாட்டை விட்டு அதை ஹிட் ஆக்கிட்டு, ஸோ அன்னைக்கு வந்து மற்ற பேலன்ஸ் பாட்டு விடுறது, ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணுறது,
இது பண்றது இப்போ ஒரு ட்ரெண்டா போயிட்டு இருக்கு.
ம்.
பண்றது, அத செம்மையா ப்ரமோஷனுக்கு வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. அங்க கிளிக் ஆறது அடுத்து போறதுக்கான சான்ஸ் சான்ஸ் இருக்கு. ஆனா இப்ப ரீசென்ட்டா பாட்டுங்கிறதே ப்ரமோஷனுக்கு தான் யூஸ் பண்றாங்க.
ஆமா.
இப்ப நெறைய மூவிஸ் வந்து பாட்டு இல்லாம பார்க்கலாம். ஸோ அத டோட்டலாவே எடுத்துட்டும் வந்துட்டாங்க.
ம்.
ஆனா பாட்டு ஏன் வைக்கிறாங்கன்னா, அது ப்ரமோஷனுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு.
ப்ரொமோஷனுக்கும் கதைக்கும் யூஸ் பண்ணாதனால வச்சுட்டு தான் வராங்க. இன்னொரு எனக்கு ஒரு சொல்லணும்னா ஒரு பழைய படம், ஆனால் ஹாலிவுட் மூவி மேட்ரிக்ஸ்.
ம். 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 ஆமா. மேட்ரிக்ஸ் ரொம்ப
மேட்ரிக்ஸ் அது வந்து பார்த்தோன்னா ஒரு என்ன சொல்கிறது, நமக்கு வந்து அப்போ வந்து இந்த கிராஃபிக்ஸ் அனிமேஷனில் வந்து ஃபைட்ஸ் இல்லை, அதான் அப்போ அந்த அப்போ வந்து அது வந்து ஒரு ஹெட்டாக இருந்த மூவி.
ஆமா. இப்போ வரைக்குமே நெறைய பண்ண முடியல அது மாரி.
ஸோ அந்த மூவியில் வந்து எப்படி ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்கன்னா, ஜஸ்ட் சிம்பிள் தான், what is matrix அப்படின்னு வந்து எல்லா இடத்துலையும் ஒரு கொஸ்டின் மார்க்கோட போஸ்டர் மாதிரி
ஓ! Okay, okay. ம். ம்.
அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டாங்க. என்னடா அது மேட்ரிக்ஸு, என்னடா மேட்ரிக்ஸ்ன்னு எல்லாம் அதை பற்றி தேட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அந்த க்யூரியாசிட்டிலேயே அப்படியே வந்து படத்தை ரிலீஸ் பண்ணது. இப்போ இப்போ அதை அதை பேஸ் பண்ணி தான் இப்போ நான் தமிழ்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய விளம்பரம்லாம் வருது. அம்பத்தூர் பக்கம் என்ன உடச்சி பார்த்தா என்ன, புலிராஜா கே சர்மா அந்த மாதிரி.
என்ன? <laughs>
அப்போ அவங்க ஆரம்பிச்சது தான் அந்த மாதிரி.
ம். Okay, okay.
அப்படி பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணாங்க.
ம். இப்போ வந்து நான் கோவிட் டைம்ல வந்து டாக்டர் மூவி இருக்குல்ல, எஸ்கேவோட மூவி.
ம்.
ஸோ அந்த படத்துக்கு செம்மையா ப்ரமோட் பண்ணியிருந்தாங்க ராமு. நெல்சனு, அனிருத் இவங்க உட்காந்துக்கிட்டு
உண்மையிலே உண்மையிலே அந்த நெல்சன் அந்த அனிருத் காம்போ வந்து ஒரு ரெண்டு மூணு படத்துக்கு சூப்பராக பண்ணிட்டாங்க ப்ரொமோஷனு.
செம்மையா பண்ணிட்டாங்க. ஒரு பாட்டுக்கு நான் பாட்ட அந்த சிச்சுவேஷன் சொல்லி எப்படி வாங்க போறேன்.
வாங்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி.
அந்த பாட்டுக்கான ப்ரோமோ தான் அது.
ம்.
ஆனா படத்துக்குமே செம்ம ஹெல்ப்ஃபுல்லானது. அது ஒரு ஃபன்னா ஒரு ஃபோர் மினிட்ஸ்ல வந்து அது ஏன்னா ஏதோ ஒர்க் பண்ணணும்னு இருக்குல்ல, அந்த டைம்ல கொஞ்சம் ஃப்ரீயா இருந்திருப்பாங்க. இல்ல இது ஒண்ணு போஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தனால, அத பண்ணாங்க.
ம்.
இதுக்கு நெனைக்கிறேன் ஜெயில் ஜெயிலருக்கு ஃபர்ஸ்ட் சிங்கிள் வரப்போகுதுங்கிறதுக்கு ஒரு ஒரு ப்ரோமோ மாரிலாம் பண்ணி, அதெல்லாம் நல்லா ரீச் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமாம், அது காவாலா சாங்க்கு கேட்டு போயிருப்பாரு.
ம்.
அப்புறம் நம்ம அருண் காமராஜர் யாரு யாரு லிரிக்ஸ், நான் தான், நீயா அப்படின்னு போவாரு.
<laughs> சோ ஸோ அந்த மாரி ஒரு ஒரு பிளான் பண்ணி அத பண்ணாங்க.
நல்லா இருக்கும்.
பட் இப்ப ரீசென்ட்டா அப்படி எதுவும் வரலன்னு நெனைக்கிறேன்.
ம்.
சரி ஓகே. அது கொஞ்சம் ஒரு ட்ரெண்ட் ட்ரெண்டா இருக்கும். அதுக்கப்புறம் அது வேற ஸ்டைல்ல ப்ரமோஷனுங்கிறது வந்து கொண்டு வருவாங்க.
அதே மாதிரி அரபி குத்து பண்ணாங்க, ஒரு ரெண்டு மூணு பாட்டுக்கு பண்ணாங்க, நல்லா இருந்துச்சு.
ம்.
சரி, அடுத்து ஒரு மார்வல் போவோம்.
ம்.
இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ப்ரொமோஷன்.
ம்.
தாறுமாறாக பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு இந்த ஸ்டோரி கேட்டோடனே.
ம்.
என்னென்னா மார்வலோட ஒன் ஆஃப் the hero வந்து ஆக்சுவலாக லூக் கார்ஜின்னு ஒரு ஹீரோ இருக்கார். அவர் வந்து என்னென்னா இது வந்து ஆக்சுவலாக நெட்ஃப்ளிக்ஸில் வந்திருக்கு.
வேற ம்.
மார்வல் சீரீஸில் அது வரல, நெட்ஃப்ளிக்ஸில் கொடுத்துருக்காங்க. அவரோட பவர் என்னென்னா வந்து அவரோட ஸ்கின் வந்து ரொம்ப தடிமனான ஸ்கின். அதாவது வந்து ஏதாவது குத்துனாலும் ஒன்றும் ஆகாது, எரிச்சாலும் ஒன்றும் ஆகாது, எதுவுமே பெனிட்ரேட் ஆகாது, ஊடுருவ முடியாது அவரோட ஸ்கின்ல, அவ்வளோ கிழிக்க முடியாது.
ம். குத்தி கிழிக்க முடியாது.
துப்பாக்கி எடுத்துல சுட்டாலும் ஒன்றும் ஆகாது அவருக்கு. அந்த மாதிரி ஒரு மனுஷன்.
அது நெறைய ஹீரோவுக்கே ஆகாது.
அதான் அதான்
அதுவே மட்டுமே பவரா வச்சிருக்கவருக்கு எப்படி ஆகும்?
அதான் அந்த மாதிரி ஒரு சூப்பர் ஹீரோ.
ம்.
ஸோ அவரை வந்து எப்படி வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்காங்கன்னா,
ம்.
அது வந்து ஆக்சுவலாக சீரீஸாக வந்திருக்கு.
ம்.
நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ஒரு சீரீஸாக விட்ருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு சீரீஸ் வந்து அதுக்கான ஃபுல் எபிசோடையும் வந்து ஒரு பென்ட்ரைவில் வந்து ஃபுல்லாக போட்டாங்க.
ம்.
போட்டுட்டு யா இந்த மாதிரி நிறையா இன்ஃப்ளூயன்ஸு, அப்புறமேட்டு யா ரொம்ப பிரபலமானவங்க இந்த யூடியூப்பில், இன்ஸ்டாவில் யார் யாரெல்லாம் சோஷியல் மீடியாவில் பிரபலமான இருக்கவங்க அவங்களுக்கு, அப்புறம் மீடியாவில் இருக்கவங்களுக்கு, அவங்களுக்குலாம் வந்து ஒரு பென்ட்ரைவ் மாதிரி அதில் எல்லா சீரி எபிசோடும் வச்சு ஒரு பாக்ஸ்குள்ளார போட்டு கொடுத்துட்டாங்க.
ம்.
அந்த பாக்ஸ் எப்படின்னா அதை பாக்ஸ்குள்ளேருந்து எடுக்க முடியாது.
ம்.
ஃபுல்லாக மோல்ட் பண்ண பாக்ஸ். அதை வந்து நம்ம ட்ரில் பண்ண முடியாது. எவ்வளோ ஹீட் ஆனாலும் உருகாது.
ம்.
அந்த கேரக்டரை ரிசம்பிள் பண்ணுற மாதிரியே அந்த பாக்ஸ் இது பண்ணிட்டாங்க.
ஆமா. நீங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். உருகிருச்சுன்னா பென் டிரைவ் சேர்ந்து உள்ள உருகிரும்.
ஆமாம் ஆமாம். ஆனால் அது ஒன்றுமே பண்ண முடியல. அந்த மாதிரி இவங்க நெட்ஃப்ளிக்ஸ் வந்து ரிசர்ச் பண்ணி தான் அந்த பாக்ஸே இது பண்ணியிருக்காங்க, க்ரியேட் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி பண்ணி உங்களுக்கு இந்த டேட் வர டைமு நீங்கள் முடிஞ்சால் இதை எடுத்து நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கலாம், பார்த்து நீங்கள் ரிவ்யூ கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சால் எடுத்துக்கோங்களா அப்படின்னு கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
அதை வந்து பார்த்தோன்னா அதை ட்ரை பண்ணுறாங்க மக்கள். அதை உடைக்கிறதுக்கு மேலே வந்து தூக்கி போடுறாங்க, உடையல.
ம்.
நெருப்புல தூக்கி போடுறாங்க, ஒன்றும் ஆகலை. ட்ரில்லர் வச்சு ட்ரில் பண்ணுறாங்க, ஒரு ரம்பத்தை வச்சு அறுக்கிறாங்க, ஒன்றும் ஆகலை.
ம்.
அதெல்லாம் வந்து வீடியோ போட்டு எப்படி இருந்தாலும் என்னால் ஓப்பன் பண்ண முடியாத ஐடியா தாங்கடா அப்படிங்கிற மாதிரியும் ஒரு இது போயிட்டு இருக்கு. ஆசிட ஊற்றுங்க, அதுக்கும் ஒன்றும் ஆகலை.
ம். ம். <laughs>
இப்படி சோசியல் மீடியால அது வந்து ஒரு பயங்கர ட்ரெண்டாக போயிடுச்சு. ஸோ எல்லாருமே ட்ரை பண்ணுறது, அதை வீடியோவாக போடுறது, அதை பார்த்துட்டு இதாகி அது ஒரு பயங்கரமான கியூரியாசிட்டி அதாயிருச்சு உண்மையிலே.
அந்த அ. அந்த படத்துக்கு எவ்வளோ பெரிய புரமோஷன் அது, அந்த சீரிஸ்க்கு.
ம் அதான் திங்க் பண்ணியிருக்காங்க பாரு, பண்ணிட்டு இந்த லெவலுக்கு அது கொடுத்து ப்ரொமோஷன் ஆக்கி அது பயங்கரமாக போச்சு அந்த டயத்தில்.
ஏன்னா அதுக்கு ஆ இப்ப ம். ஆமா ராம்.
எல்லாருமே பார்த்தாங்க.
இப்ப அந்த கரெக்ட்டா அந்த ஆண்ட் மேன் கான்செப்ட் தான்.
ம்
அது சின்னதா இருக்கனால, சின்னதா வச்சிருந்தாங்கல்ல. இவருக்கு இது ஸ்கின் ஹார்டா இருக்கும். முடிஞ்சா எடுத்து பாருங்கடா அப்படிங்கிற மாரி பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து
உண்மையிலே நல்ல ஐடியா. இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா சில ப்ராடக்டோட கொலாபரேஷன் பண்ணி பண்ணுவாங்க.
ம்.
உதாரணத்துக்கு நம்ம கொக்கோ கோலா, அப்புறம் கார் கம்பெனி ஆடி, இது அது மாதிரி பண்ணதுன்னா நம்ம மார்வல் ஸ்பைடர்மேனே சொல்லலாம்.
ஆமா. ஹுண்டாய். மார்வெல் பெஸ்ட். ம்.
ஸ்பைடர்மேனில் வந்து நோவே ஹோம்க்கு வந்து ஆடியோட பண்ணியிருந்தாங்க.
ம்.
அதில் வந்து பார்த்தோன்னா நம்ம மனுஷன் எங்கேயோ இருப்பார்.
ம்.
பார்த்தோன்னா வந்துட்டு நான் வெளியே ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு டபக்குன்னு வந்துட்டு வெப்பு விடுவார். என்னன்னா ஒன்றுமே ஆகணும்னு பார்த்தோன்னா வெட்ட வெளியில் இருப்பார்.
ம்.
ஏதாவது பில்டிங்கில் இருந்தால் தானே வெப்பு போய் மாட்டோம். அப்புறமேட்டு எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டு இருப்பார். உடனே நம்ம ஃப்ரெண்டு, இவரோட ஸ்பைடர்மேன் ஃப்ரெண்டு, அவர் காரில் வருவார்.
ஆமா.
அவர் வந்து பிக்கப் பண்ணிட்டு கூப்பிட்டு போவார். அப்போ காரை பற்றி அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி, ஓ இவ்வளோ ஃபியூச்சர்ஸ் இருக்கா அப்படின்ட்டு போவாங்க ரெண்டு பேரும் காரில். அது ஒரு நல்லா நல்லா இருந்துச்சு அந்த படத்துக்கு.
ம்.
அது வந்து ஆக்சுவலாக அதான் ஒரு அட்வென்ச்சர் மூவி. அதுவும் வந்து புதையலை தேடி போகிற மாதிரி கதை.
ம்.
ஸோ அதனால் வந்து பார்த்தோன்னா இவர் வந்து காரை வந்து நிப்பாட்டுவார். காரே வந்து செம்ம அழுக்காக ஃபுல்லாக ரஸ்ட்டாக ஃபுல்லாக அழுக்காக இருக்கும், ஒரே குப்பையாக இருக்கும்.
ஆ.
வந்து நிப்பாட்டி வாஷ் பண்ணிவிடுங்க அப்படின்ட்டு போவார். போயிட்டு பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டு வரதுக்குள்ளே இவங்க வாஷ் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிட்டு வருவார். வந்த உடனே ஒரு புதையல், அவர் புதையல் தானே தேடி போகிறாரு. ஒரு பெரிய கோல்டு காயினே கொடுத்துட்டு போவார், ஒரு கோல்டு பார் கொடுத்துட்டு போவார். அதுவும் நல்லாயிருக்கும்.
ம்.
இது மாதிரி கொலாபரேஷன் பண்ணி அது வந்து ஒரு இதாக பண்ணுவாங்க.
கொக்கோ கோலா ராம் சொல்லலாம். கொக்கோ கோலா மினி நான் சொல்றேன்.
ஆமாம்.
மி- மினி வந்து யாரை வச்சு ப்ரொமோட் பண்ணியிருப்பாங்கன்னா, ஆன்மேனா ஹல்க்கும் இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு ஆளும் மிக குட்டியான ஒரு ஆளும்.
ஆண்ட்மேனும் ஹல்கும் குட்டியான ஆளோ.
ஸோ கரெக்டாக வந்து கொக்கோ கோலா மினிக்காக பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வந்து தூக்கிடுவாரு.
அதான் ஆண்ட்மேன் வந்து தூக்கிடுவாரு.
இப்போ பிடிச்சி போறா என்னைய அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகி ஓடிட்டு இருப்பாரு.
அதான் தூக்கிட்டு போன உடனே சாதாரணமா இருந்த நம்ம ப்ரூஸ் பேனரு ஹல்கா மாறிடுவாரு. மாறி இருந்தா வரண்டா அப்படின்னு துரத்திட்டு வருவாரு. வந்து துரத்தி துரத்தி அங்க துரத்தி துரத்தி ஒரு முட்டை செட்டில் மூட்டை வச்சுட்டு ஒழுங்கா கொடுத்துருட உடனே சரி இந்தா வச்சுக்கோ அப்படின்ன உடனே ஓப்பன் பண்ண முடியாது ஹல்குனால,
திண்டா ஹல்குனால அது மாதிரி
ரொம்ப பெருசா இருக்கனால சரி இரு வந்து தொலைக்கிறேன் வந்து நம்ம ஆண்ட்மேனே வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு போவாரு.
ஓப்பன் பண்ணி கொடுப்பாரு. ஸோ அது மினிக்கு வந்து அது பண்ணியிருந்தாங்க.
நல்லா இருந்துச்சு.
அதுக்கப்புறம் நார்மலாக இருக்கிறதுக்கு வந்து ஸ்பை ஸ்பைடர்மேன் வந்திருப்பார், அதில் கேப்டன் அமெரிக்கா வந்திருப்பார் அந்த ஆடு.
ம். எது கோகோ கோலா இல்லையா?
ம்
ஆமாம், ஆக்சுவலாக மார்வல் ஹீரோஸ்ன்னு சொல்லி இது பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து டேர்டெவில், அப்புறம் அந்த ஜிகர்தான் ஜிகர்தானா என்னமோ தலையில் இட்டி கொண்டா கவுத்த மாதிரி ஒருத்தர் இருப்பார்.
ம்
அவர் வந்து ஒரு வில்லன் ஆக்சுவலாக.
ம்
அவர் பேர் சரியா ஞாபகம் வர மாட்டேங்குது எனக்கு. அவரும் வந்திருப்பார். அப்புறம் கேப்டன் அமெரிக்கா எல்லாம் வர மாதிரி பண்ணியிருப்பாங்க. அதுவும் நல்லாயிருக்கும்.
ஸ்பைடர்மேன் அந்த அந்த காமிக்லேருந்து உள்ள வருவார்.
ஆமாம் ஆமாம், பிளாக் விடோலாம் வந்துட்டு அதாவது ஒரு ஒரு பொண்ணை வந்து அப்செட்டாக இருப்பாங்க, அவங்கள வந்து கொக்கோ கோலா குடிக்க வைக்கிற மாதிரி இவங்களாம் பண்ணியிருப்பாங்க.
செம்மையாக இருக்கும் அது. பொண்ணு அப்செட் ஆகும்.
நல்லா விளம்பரம், அதுவும் நல்லா போச்சு.
ம்
அதான் இந்த மாதிரி வந்து ப்ரொமோஷனுக்காக ப்ளஸ் மூவி நல்லா போகணுங்கிறதுக்காக அவங்க எல்லாம் இறங்கி பண்ண விஷயம் அதெல்லாம்.
ஆமாம், அதெல்லாம் பார்த்தா அனிமி கேரக்டர் வச்சுமே நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. கேஎஃப்சிக்கு வந்து ஏஓடி எல்லாம் பண்ணியிருந்தாங்க. சரி ஓகே, அது பட் எனக்கு அந்த ஆடு பிடிக்கல.
ஓ ஓகே ஓகே.
ஆனால் ப்ரோமோ ப்ரொமோட் பண்ணுறதுக்காக வந்து மிக்ஸ் பண்ணிப்பாங்க. இப்போ நருட்டோவும் நிஞ்சாவில் வந்து ஒன்று வருமே, பேட்மேனில் ஒன்று இருக்குமே ராம, அந்த ஆமையெல்லாம் வரும்ல அது.
ஆமாம், டடல் நிஞ்சா.
ஆ ஓகே, அது பேர் ஏதோ நாலு பேர் இருக்குமே, அந்த பேர் ஆ ஓகே.
அவங்க பேரா? அவங்க பேர்லாம் எனக்கு சரியா ஞாபகம் இல்ல.
ஆ அது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து வரப்போகுது. ஸோ இது இந்த கொலாபரேஷனுங்கிறது வந்து அனிமி ஃபேன்ஸும் கார்ட்டூன் ஃபேன்ஸும் பார்க்குற மாதிரி இருக்குல்ல.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ ஆ
இங்கே ரெண்டு பேரும் இருப்பாங்க. அது அவங்க பேர் ம ஞாபகம் இவ்வளோ நேரம் படிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன், மறந்துருச்சு. சரி இருக்கட்டும், அது ஒரு சைடு.
சம்டைம்ஸ் ஹேப்பன்.
ம் ம்
இந்த மாதிரி போயிட்டு இருந்தது. இது வந்து பார்த்தோன்னா இப்போ வேற வேற மாதிரி எவால்வ் ஆகி எப்படியோ பண்ணிட்டு இருக்காங்க இதில்.
இல்லை, இப்போ ரீசெண்டாக அவங்களால முடிஞ்சது வேறு என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லா சேனல்ஸ்லேயும் வந்து இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க ராம.
ஆமாம்.
இப் இப்போ வந்து ஒரு இப்போ ஏன்னா யூடியூப் இருக்கிறனால நிறைய சேனல்ஸ் இருக்குல்ல, பாப்புலரான சேனல்ஸ் இருக்குல்ல, அவங்களோட கொலாபரேட் பண்ணி.
ம். அதான் முந்தி வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து டிவியில் வந்து இன்டர்வியூ கொடுப்பாங்க, அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு.
ம் ரேடியோஸில் சொல்லிட்டு இருந்தாங்க.
இப்போ ஈவன் ஒரு நல்ல நல்லதாக ச ஒரு நம்பர் வச்சிருக்க, சப்ஸ்கிரைப் வச்சிருக்க ஒரு யூடியூப் சேனலுக்கும் வந்து போய் ப்ரொமோட் பண்ணுறாங்க.
ஒரு யூடியூப்ல இருக்க எல்லா நீங்கள் வந்து ஒரு படத்துக்கு ஒரு டே ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னா அந்த டேரக்டரோ ஹீரோவோ அதில் இருக்க நீங்கள் சேனலை நம்ம யூடியூப் ஓப்பன் பண்ணோம்னா எல்லாத்துலேயும் அவங்க வருவாங்க.
எல்லா யூடியூபும் நிச்சயமா. அது இப்போ வந்து நீங்க இந்த படத்துக்கு நீங்க போ, நான் இந்த பக்கத்து போறேன் அப்படின்னு போய்க்கிறாங்க.
பங்கு பிரிச்சுக்கிறாங்க, நீ இங்கே போன அங்கே போகிறேன்னு சொல்லி. ராம் அதுக்குமே இப்போ டிவி மாதிரி யூடியூப் சேனலுமே பெரிய வந்து செலவு பண்ணுறாங்க இப்போ வந்து கரெக்டாக செட்டு போடுறதா இருக்கட்டும், இல்லை இந்த பேக்ரவுண்ட் வந்து அந்த மாதிரி வைக்க நினைக்கிறதா இருக்கட்டும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி வைக்க நினைக்கிறது, இல்லை கொஸ்டின்ஸ் ஒரு ஃபன்னாக கொண்டு போகிறது.
அதான் ரொம்ப இல்லனாலும் ஓரளவுக்காச்சும் பண்ணிடுறாங்க இப்ப.
ம் ஓரளவுக்காவது வந்து அதை என்ன பண்ண முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணி ஸோ ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக ப்ரொமோஷனுங்கிறது வந்து முக் முக்கியம் நமக்கு.
ஆமா.
அது வந்து முக்கியம்.
எப்படி இருந்தாலும் படத்த ஓட வைக்கணும்னா சில விஷயம் பண்ணி தான் ஆகணும்.
ஃபஸ்ட்டு ரீச் பண்ணணுன்றாம அது செகண்ட் வந்து நல்லா இருந்தால் ஓடுங்கிறது ஓகே.
ம்.
ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ரீச் பண்ணுறப்ப அது பெரிய இது கிடைக்கும்.
ரீச் பண்ணும். ஈவன் சில நல்ல படங்கள்லாம் வந்து சரியான ரீச் இல்லாதனால டக்குன்னு ஓடிடிக்கு போயிரும்.
ம்.
ஓடிடிக்கு போன பிறகு அதுக்கப்புறம் அந்த படம் வந்து வாவ்!
ஆ.
இந்த படத்த இப்படி மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாரி சொல்லிட்டு அப்புறம் புலம்பிட்டு இருப்பாய்ங்க.
அதனால் வந்து ஃபஸ்ட்டு ப்ராடக்டை வந்து எல்லாருமே ரீச் பண்ணிட்டா பண்ணுறதுங்கிறது வந்து கரெக்டு தான் கரெக்டு தான். நிறைய பேர் ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராகவும் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் எங்களுக்கு பிடிச்ச ப்ரொமோஷன், எங்களுக்கு தெரிஞ்ச ப்ரொமோஷன்ஸ். நீங்கள் பார்த்ததுல யூனிக்காக என்ன இருந்தது அப்படிங்கிறத அப்படியே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை.